எங்களிடம் கம்ப்யூட்டர் ஜாதகம் கிடைக்கும். பிடிஎஃப் மற்றும் பிரிண்டட் காப்பி கொரியர் அனுப்பித் தரப்படும். கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். கயு ஜோதிடம் வழங்கும் சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் குறிப்புகள். ஆவணி மாதம் செய்யக்கூடிய சுப நிகழ்வுகள்: திருமணம் செய்ய, திருமாங்கல்யம் செய்ய, சீர் எனப்படும் சீமந்தம் செய்ய, புதுமனை புகுதல், காதணி விழா எனப்படும் காது குத்துதல், புது வாகனம் வாங்க, புது தொழில் துவங்க, வாசல்கால் எனப்படும் நிலவு வைக்க, வித்யாரம்பம் எனப்படும் குழந்தைக்கு முதல் கல்வி ஆரம்பித்தல், உபநயனம் எனப்படும் பூணூல் அணிவித்தல் போன்ற சுப நிகழ்வுகளை செய்ய இம்மாதத்தில் வரும் முகூர்த்த நாட்களை பார்க்கலாம். இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி பனிரெண்டு புதன்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை. சித்த யோகம். லக்னம் கன்னி, நட்சத்திரம் மிருகசீரிடம், திதி தசமி. முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி பதினான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. சித்த யோகம். லக்னம் சிம்மம், நட்சத்திரம் புனர்பூசம், திதி துவாதசி. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி இருபது வியாழக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. சித்த யோகம். லக்னம் கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், திதி துவிதியை. ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. சித்த யோகம். லக்னம் சிம்மம், நட்சத்திரம் அஸ்தம், திதி திருதியை. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. சித்த யோகம். லக்னம் கன்னி, நட்சத்திரம் சுவாதி, திதி பஞ்சமி. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆவணி முப்பது ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை. அமிர்த யோகம். லக்னம் கன்னி, நட்சத்திரம் திருவோணம், திதி துவாதசி. குறிப்பு: பொதுமனை புகுவிழாவிற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜைகள் செய்து வழிபடுவது உத்தமம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.